Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு 5 மந்த் ஆகுது, 6 மந்த் ஆகுது, தரையில் படுக்கலாமா, தரையில் உட்காரலாமா, சப்பாங்கோல் போட்டு தரையில் உட்காரலாமா, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் IVF மூலியமாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு 2 மந்த் ஆகுது, இல்லை 5 மந்த் ஆகுது, இல்லை 8 மந்த் ஆகுது அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா IVF ப்ரெக்னென்சியில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது. மெயினாக IVF ப்ரெக்னென்சியில் இப்போ உங்களுக்கு 5th month ஆகிடுச்சு, 6 மந்த் ஆகிடுச்சு, 8 மந்த் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எல்லா விஷயமும் பண்ணலாம், நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்றது வந்து அர்த்தம் கிடையாது. IVF ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு சர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது during 6th month, 8th month, 9th month, இல்லைனா 7th மந்த்தில், இல்லைனா 5th மந்த்தில், இந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா தரையில் சப்பாங்கல் போட்டு உட்காரக்கூடாது, தரையில் உட்காரக்கூடாது. அப்புறம் ஏதாவது பொருள் கீழே விழுந்துச்சு அப்படின்னா அப்படியே நின்றுட்டே கீழே குனிஞ்சு எடுக்கிறது, இந்த மாதிரி தவறுகளை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். நேச்சுரல் ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க, தரையில் உட்காந்து எல்லா வேலையும் செய்வாங்க. 9th month வரைக்கும் எல்லா வேலையும் செய்வாங்க. அது வந்து நேச்சுரல் pregnancy. அதில் வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க்கு கிடையாது. பட் IVF ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இருக்குது. சர்விக்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது நீங்கள் தரையில் சப்பாங்கல் போட்டுன்னு உட்காரும் போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தரையில் படுக்கிறது கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. நின்றுட்டே கீழே குனிஞ்சு ஒரு விஷயத்தை எடுக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு 5th month ஆகிடுச்சு, நல்லா வாக்கிங் பண்ணலாமா அப்படின்ட்டு. வாக்கிங் பண்ணலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 5 to 10 minutes low walking தாராளமாக பண்ணுங்கள், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப ஹெவியான வாக்கிங்லாம் வந்து IVFல வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எக்ஸசைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணவே தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நார்மலாக இருந்தால் போதும். நார்மலாக வாக் பண்ணி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதோ, ஒரு பிளட் செக்கப் போகிறதோ, ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்க போகிறதோ, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக பண்ணுற விஷயத்த எதுவுமே பண்ணக்கூடாது. அதை கொஞ்சம் நம்ம வந்து ஸ்லோவாக பண்ணணும். ஒருத்தவங்க நல்லா வாக்கிங் போகிறாங்க அப்படின்னா நேச்சுரல் ப்ரெக்னென்சியில் நீங்களும் வாக்கிங் போகலாம். அதை எப்படி ஸ்லோவாக போகிறது அப்படின்றது முக்கியம். அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை IVF ப்ரெக்னென்சியில். இன்னொன்று நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்து IVF ப்ரெக்னென்சியில் வந்து நேச்சுரல் டெலிவரி வந்து பண்ணுவாங்களா, நார்மல் டெலிவரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க.
IVF ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி வந்து பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹாஸ்பிட்டலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ணுறது இல்லை, எல்லாருமே சி செக்ஷன் தான் வந்து பண்ணுறாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து IVF pregnancy போயிடுறீங்க, pregnancy ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8th month அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு நார்மல் டெலிவரி தான் வேணும்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து சிசேரியன் மட்டும்தான் பண்ணுவாங்க IVFல. நார்மலுக்கு வந்து அந்தளவுக்கு டாக்டர்ஸ் வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது IVF pregnancy அப்படின்றதுனால சில ரிஸ்க்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து மதர் இல்லை பேபிக்கு வந்து வரலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் மதரும் சேஃபாக இருக்கணும் பேபியும் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா சிசேரியன் தான் போவாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு சிசேரியன் பண்ணுறாங்க IVF ப்ரெக்னென்சியில். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி வந்து IVFல பண்ணுறது கிடையாது, சிசேரியன் பண்ணுறாங்க. ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.